Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் எம்கே விலாக்ஸ் கலை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டிக்கு போயிட்டு பாப்பாவோட செயின் பார்த்தீங்கன்னா வெள்ளி செயின் வந்து கட்டாக இருந்துச்சுங்க. அதை போட்டுட்டு ஒரு செயின் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். பழசு வந்து எவ்வளோக்குங்க எடுத்துக்கிட்டாங்க?
பழசு வந்து அறுநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கினாங்க.
பழசு வந்து அறுநூற்றி ஐம்பதுக்கு, புதுசு
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
அது கழிச்சது போக எவ்வளோ தந்தோம்? அறநூறுவா கழிச்சது போக
ஆமாம், அறநூறுவா கழிச்சது போக ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் என்னமோ தந்தோம்.
ம் அவ்வளோ தந்தாங்க. இது வந்து ஜுவல் ஒன்னாங்க, எதை சொல்லுவாங்களே,
ஜுவல் ஒன்று தான்.
ninety two
ninety two டச்சுன்னாங்க.
ninety two touch. நாங்கள் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஆர்டிக்கு தான் போயிருந்தோம். பாப்பாவுக்கு செயின் வாங்கிட்டு வந்தோம். பாப்பாவோட பர்த்டே வருது இல்லைங்களா, பாப்பாவுக்கு தெரியாது செயின் நான் மாற்றி தரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாற்றிட்டு வந்துட்டோம். செயின் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். செயின் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட விநாயகர் டாலர் இருக்குது, குட்டி விநாயகர் டாலர் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் போட்டுக்கலாம். பாப்பா வந்து என்கிட்ட கேட்டா, அம்மா எனக்கு செயின் கட் ஆயிடுச்சுல மாற்றி கொடுங்கம்மா அப்படின்னு. நான் சொன்னேன், நான் மாற்றிலாம் தரமாட்டேன், அதே போ கவரிங் செயினே போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவளுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அவள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைக்கெலாம் போயிட்டு வாங்கிட்டு அப்புறம் அந்த ஸ்கீமு ஒன்று சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கோல்டு ஸ்கீமு வெயிட்டாகவும் வர வச்சுக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வச்சுக்கிறாங்க. பதினெட்டு பர்சன்டேஜ் சேதாரம் இல்லாமல், செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். அன்றைக்கான ரேட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணுமோ அதுக்கோட வெயிட் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு போடலாமா வேணாமா அப்படின்ட்டு ஒரு மைண்ட் தாட்டில் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அவர் இருந்துட்டு சொன்னார், பார்த்துக்கலாம் அப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன போடுவாரா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறம் வர வழியில் எனக்கு பிடிச்ச வடை, பருப்பு வடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமோசா இருந்துச்சு. கவர் சின்ன கவராக போட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்த்திங்கன்னா சமோசா சமோசாவும் பருப்பு வடையும் வாங்கிட்டு வந்தோம். அந்த கடையில் சூப்பராக இருக்கும், சூடாக செஞ்சுருந்தாங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி டவுனுக்கு போனேன்னா சமோசா, பருப்பு வடையும் சமோசாவும் வாங்கிட்டு வந்தே தீருவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அங்கே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.